இப்போ விருது வாங்கியிருக்கிற வளரும் படைப்பாளுமை விருது பெற்றிருக்கிற இலக்கியன். நம்ம நினைக்கலாம் விருது வாங்க வந்தாரே உட்கார்ந்துட்டு போகலாம் கிடையாது. இந்த நிகழ்வுல அவரும் ஒரு மனிதராக இருந்து பங்கெடுத்து கொண்டு அதற்கான உதவிகளை தொடர்ச்சியா, ஏன்னா எந்த ஒரு அமைப்பையும் தனி மனிதன் நடத்திவிட முடியாது, அது ஒரு கூட்டு முயற்சி. இந்த அமைப்புக்கு பேர் வாங்கலாம், ஆனால் அந்த பேருக்கு 100% ஒரு தனி மனிதன் உரியவனே அல்ல. அதை நான் மனதிலே வைத்திருக்கிறேன். இன்றைக்கு மாத்திரமல்ல, என்றைக்கும் இந்த கும்பகோணத்திலே ஒரு சிறந்த இலக்கிய பணி செய்கிறோம் என்று சொன்னால் எல்லோரும் அதற்கு காரணம். நீங்க ஆடலரசனை எடுத்துக்கலாம், விஜய ஆரோக்கியராஜ் எடுத்துக்கலாம், இல்லை ஜிபி இளங்கோவன் எடுத்துக்கலாம், தேவரசிகன் எடுத்துக்கலாம். இப்படி பட்டியல் பட்டுக்கிட்டே போனா அந்த பட்டியல் மிக நீண்ட பட்டியலாக இருக்கும். சில பேரை சொல்லாம விட்டுருக்கலாம், பாரதி மோகன் உள்பட, கௌரா கணேசன் உள்பட. எனக்கு தெரிஞ்சு கௌரா கணேசன் எல்லா நிகழ்ச்சிகளும் அவர் தான் வரவேற்பு. இப்படி தொடர்ச்சியாக பாரதி மோகன், கௌரா கணேசன் என்று வெளியூரிலிருந்து வந்தாலும் அண்ணா சூர்யநிலா போன்றவர்கள் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுப்பதனால்தான் இப்படி சிறந்த நிகழ்வை நடத்த முடிகிறது. அப்புறம் எங்கள் பள்ளியை சார்ந்த ஆசிரியர்கள், இப்போ முன்னாடி பணியாற்றிய அரசு மேல்நிலைப் பள்ளி, இப்போது பணியாற்றுகிற ஈழத்தல்லூர் அரசு மேல்நிலைப் பள்ளி, அப்புறம் ஐயா செல்லதுரை போன்றவர்கள், சுரேஷ்குமார் போன்றவர்கள் எல்லோரும், நீங்க பெயர் சொல்லி எல்லாரையும் முடிக்க முடியாதுங்கிறதுனால மொபைல் பதிப்பு நூறுதிகள் உள்பட அனைவரும் ஆதரவு. அதனாலதான் இவருடைய நடக்கத்த முடியுது. எனவே ஏற்புரை வழங்க அன்போடு இலக்கியன் அவர்களை அழைக்கிறேன்.
கும்பகோணத்தில் வெகுவாக நடக்கிற இலக்கிய கூட்டங்களில் அரங்கை நிறைத்திருக்கிற அதே வழக்கமான இலக்கிய நண்பர்கள் இதே அரங்கிலும் இருக்கிறார்கள். அதை தாண்டி செந்தில் தோழர் பணியாற்றுகிற பள்ளியிலிருந்து ஆசிரியர் பெருமக்கள் வருகை தந்திருக்கிறார்கள். தஞ்சையில் பல்வேறு நிகழ்வுகளை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிற ஆளுமைகள் வருகை தந்திருக்கிறார்கள். எங்கள் கல்லூரியிலிருந்து எப்போதும் புத்தகங்களோடு உரையாடி கொண்டிருக்கிற எங்கள் கல்லூரியினுடைய முதல்வர் அவர்கள், எங்கள் துறையினுடைய தலைவர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். நாங்கள் யார் கையாவது பிடித்து கொண்டு இந்த இலக்கிய வழியில் நடந்துவிட மாட்டோமா என்று அலைகிற போதெல்லாம், நினைக்கிற போதெல்லாம் அல்லது ஏங்குகிற போதெல்லாம் ஒரு தோள்பையோடு எங்களை கரம் பிடித்து அழைத்து கொண்டு போகிற கலியமூர்த்தி தோழர் அவர்கள் இந்த அரங்கில் அமர்ந்திருக்கிறார். நாங்கள் யாரை பின்பற்றுவது அல்லது யார் நாங்கள் எழுதுவது சரி அல்லது தவறு, உங்கள் பாதை சரி தவறு என்று சொல்வதற்கு நாங்கள் யாராவது இருக்க மாட்டார்களா என்கிற போது சேலத்திலிருந்து சூரிய நிலா போன்ற படைப்பாளிகளின் பின் நாங்கள் நிற்கிறோம் அல்லது பயணிக்கிறோம். அவர்களெல்லாம் இந்த அரங்கில் இருப்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது. நண்பர்களே, பிரபஞ்சன் குறித்து தோழர் பவா அவர்கள் மிக நேர்த்தியாக அவருடைய கதைகள் குறித்தும் அவர்களுடைய கதாபாத்திரங்கள் குறித்தும் பேசினார்கள்.
நான் எழுதுவதற்கு முன்பாக அப்போதுதான் வாசித்து கொண்டு ஒரு 8ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு படிக்கின்ற ஒரு காலகட்டத்தில் நான் எழுத வேண்டும் என்கிற இந்த வாசிப்பின் அடிப்படையில் வந்தபோது பத்திரிகைகள் ஊர்களுக்கு வராத காலகட்டம் அது. எங்கள் ஊரில் அப்போது பத்திரிகை நாளிதழ்களோ வார இதழ்களோ வராத காலகட்டம். ஒரு 15-20 கிலோமீட்டர் சிறு நகரத்திற்கு போய் பத்திரிகைகளை வாங்கி படிப்பணும். ஆனால் அப்படி போகிறதுக்கான சூழல் இல்லை. ஊருக்குள்ளுக்கே இருக்கிற பள்ளிக்கூடங்களில் படிக்கும். ஒரு இடத்துக்கு பத்திரிகை நாளிதழ் ஒன்று வரும். அது அமீதியா அரிசி ஆலை என்கிற ஒரு அரிசி ஆலைக்கு பத்திரிகை வந்து கொண்டிருந்தது. அந்த மாவட்டங்களில் உள்ள மாவட்ட பதிப்பாக நாளிதழில் தனி இணைப்பாக வருகிற பத்திரிகைகளில் சின்ன சின்ன கவிதைகளை போடுவார்கள். அப்போது அந்த அஞ்சல் அட்டையின் வழியாக ஒரு 4 வரிகளை எழுதி அந்த மாவட்டத்திற்கு நாங்கள் அனுப்பி வைத்தோம். அப்படி அனுப்பி வைத்ததை ஒரு வாரத்தின் கடைசி நாளன்று அந்த பத்திரிகை அந்த நாளிதழில் வந்து போட்டார்கள் அந்த கவிதையை. ஆனால் ஊருக்குள் விடுமுறையில் இருந்தபோது ரைஸ் மில்லில் அந்த அரவை இயந்திரத்தில் பணியாற்றுகிற ஒருவர் வந்து அந்த நாளிதழை தூக்கி கொண்டு வந்து குமணன் பையன் இருக்காரா அப்படின்னு தேடிட்டு வீட்டுக்கு வந்தார். வீட்டில் அப்போது நான் இல்லை. வீட்டில் வந்து அந்த நாளிதழை கத்தரித்து கொடுத்து விட்டு போயிருந்தார். நான் வீட்டுக்கு வந்த பிறகு அந்த பத்திரிகையை கொடுத்தார்கள். அதில் பார்த்தேன், என்னுடைய அந்த 4 வரி கவிதையும் அதுவும் அந்த பெயரோடு இருந்தது. நாம் ஏன் எழுதுகிறோம் என்கிற போது பிரபஞ்சன் ஒரு கூற்றுதான் சொல்லியிருப்பார், நீங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அந்த வாழ்க்கையை எழுத தொடங்குங்கள். ஏன் எழுத வேண்டுமென்றால் நீங்கள் எழுதுவதின் மூலம் இந்த சமூகத்தின் மனசாட்சியை தொட முடியும் என்று பிரபஞ்சன் சொன்னார். இந்த சமுதாயத்தின் மனசாட்சியை தொட முடியும் என்கிற ஒரே காரணத்தினால்தான் நாங்கள் எழுத்தை தேர்வு செய்தோம். எப்படியான எழுத்து என்றால், அது அவர் சொன்னது மாதிரி நீங்கள் இங்கே இருக்கிற வெங்கட்ராமனையோ அல்லது மௌனியையோ அல்லது கரிச்சான் குஞ்சோ போன்ற தஞ்சையை பார்க்காத வேறொரு நிலப்பரப்பையும் வேறு ஒரு வாழ்வியலையும் விளிம்பு நிலை மனிதர்களின் வாழ்வியலையும் எழுத வேண்டும் என்கிற விதத்தில் எழுதினோம். அதுதான் எழுத்தாளர் ச. தமிழ்ச்செல்வன் அவர்கள் இந்த வைமா விருது வழங்கும் விழாவில் இதுவரைக்கும் எழுதப்பட்ட தஞ்சை நிலத்தம் இல்லாமல் பொங்கி வருகிற காவிரியை எழுதாமல் ஒரு வாழ்க்கை எழுத முடியும் என்றால் இப்போது நீங்கள் எழுதுகிற இலக்கியம்தான் அது என்று ச. தமிழ்ச்செல்வன் அவர்கள் வைமா இலக்கிய விருதில் அவர்கள் பதிவிட்டார். நிச்சயமாக நண்பர்களே, ஒரே ஒரு விஷயம்தான், அட்டைப்பூச்சி தொட்டால் நாற்றம் கொள்கிறது, தொட்டால் சுருண்டு கொள்கிறது, அடித்து போட்டால் நாற்றம் கொள்கிறது, அது ஏன் வாழ்கிறது என்று ஒரு கேள்வியில் ஒரு கவிதை பாலபாரதி எழுதியிருப்பாங்க. அட்டைப்பூச்சி தொட்டால் சுருண்டு கொள்கிறது, அடித்து போட்டால் நாற்றம் கொள்கிறது, பின் அது ஏன் வாழ்கிறது என்று ஒரு கேள்வி முடியும். அதற்கு பதில் சொல்வது மாதிரி அந்த கவிதை முடியும். வேறொன்றுமில்லை, தொட்டால் சுருண்டு கொள்ளும், அடித்து போட்டால் நாற்றம் கொள்ளும், பின் ஏன் அது வாழ்கிறது என்றால் அதன் வாழ்க்கையை யார் வாழ்வது என்ற கேள்வியோடு அந்த கவிதை நிறைவடையும். அப்போ இந்த வாழ்க்கையை நாம் எழுதவில்லை என்றால் வேறு யார் எழுதுவது?
நாம் வாழ்ந்த வாழ்க்கையை நாம் பதிவு செய்யவில்லை என்றால், தான் பார்த்த வாழ்வியலை, இந்த நிலத்தை, இந்த நிலப்பரப்பை, இந்த மக்களின் வாழ்வியலை நாம் எழுதவில்லை என்றால் யார் எழுதுவது என்கிற ஒரே ஒரு சின்ன கோணத்திலிருந்து தான் எழுத வந்திருக்கிறோம். அந்த எழுத்தை யாராவது ஒருத்தர் பேர் சொல்லி அங்கீகரிக்க மாட்டார்களா, அல்லது யாராவது ஒரு அந்த எழுத்தை எங்கேயாவது அதை பிரசுரித்து அதை அடையாளம் செய்ய மாட்டார்களா என்ற போதெல்லாம் அந்த ரைஸ் மில்லிலிருந்து தூக்கி வந்த அந்த அரவை எந்திரத்தின் மனிதர், அந்த பணியாளர் தூக்கி கொண்டு வரும்போதெல்லாம் எனக்கு இப்போது விகடன் மாதிரியான, உயிர்மை மாதிரியான, உயிரெழுத்து மாதிரியான, காலச்சுவடு மாதிரியான இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி நேற்றைய தினம் பிரசுரமாயிருக்கிற பத்மன் சாமி என்கிற ஒரு ஐயர் வீட்டில் நடக்கிற ஒரு ஓடு வேய்கிற மனிதர் பற்றி எழுதிய கதை இந்த மாதம் செம்மலரில் நேற்று வெளியாகி இருக்கிறது. இந்த எழுத்துக்களை இந்த பத்திரிகைகள் தேடி வாங்கி போடும் போதெல்லாம், அல்லது 6 பக்கம் 7 பக்கத்திற்கு ஒதுக்கி பிரசுரம் செய்கிறதை பார்க்கும் போதெல்லாம், ஒரு 3 வரி நாளிதழில் வெளியாகிருந்த ஒரு 3 வரி கவிதையை குமணன் பையன் இருக்கானான்னு அரவை எந்திரம் ரைஸ் மில்லிலிருந்து தூக்கி வந்து என் வீடு வந்த அவரின் முகம் ஒவ்வொரு வாட்டியும் கதைகள் பிரசுரமாவது நினைத்துக் கொள்கிறேன். அவரின் வாழ்க்கையை பதிவு செய்வதற்காக தான், அந்த மனிதர்களுடைய வாழ்வியலை எழுதுவதற்காக தான் எழுதுகிறேன். அப்படி இந்த கதைகளை யாராவது சொல்லி கேட்க முடியுமா, அல்லது பாராட்ட முடியுமா, அல்லது இப்படி எழுதியிருக்கலாம் என்றாவது சொல்ல முடியுமா என்பதை நான் நீண்ட நாள் கனாவாக இருந்தது. பவா செல்லத்துரை தோழர் மாதிரியான ஒரு கதை சொல் என்பதில் அவருக்கு மிகுந்த விருப்பமில்லை என்று நான் அறிகிறேன். ஆனால் ஒரு கதையை நீங்கள் ஒரு எழுத்தை ஒரு எழுத்தாளன் அச்சில் பார்க்கும்போது எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறானோ அதை விட பல மடங்கு ஒருவர் குரலில் அந்த கதையை நான் வாசித்தேன் தம்பி, நல்லா வந்திருக்கு, நல்லா எழுதியிருக்கீங்க. இப்போ கடைசியாக சொன்னார்ல குற்றம் பத்தினு மணப்பறவை தோழர் கலியமூர்த்தி அவர்களின் ஆண்டான் கோயிலுக்கு பக்கத்தில் அதன் வழியாக இருக்கிற மணப்பறவை என்கிற ஒரு கிராமத்தில் நடந்த ஒரு விஷயத்தை வந்து தான் நான் அந்த குற்றத்தின் கதைகளில் வந்து நான் வந்து வச்சிருக்கிறேன். அந்த கதையை மிக நேர்த்தியாக தோழர் அது பதிவு செய்தார். அப்படி அவர் குரலின் வழியாக நீ நல்லா எழுதியிருக்கிற அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை தான் என்னை தொடர்ந்து இயங்க வைக்கிறது. அதை தொடர்ந்து இந்த தோழர் செருகுடி செந்தில் அவர்களின் இந்த விருது, நாங்கள் இன்னும் எவ்வளவு கவனமாக இந்த இலக்கிய உலகில் எழுத வேண்டும், அது யாருக்காக எழுத வேண்டும் என்பதை கூடுதல் பொறுப்பாக இருக்கிறது. ஆகவே வண்டலின் வாழ்வை மிக இயல்பாக நான் முகநூலில் நேற்றைய முன்தினம் பதிவு செய்தேன். மிக இயல்பாக பள்ளம் நோக்கி பாய்கிற தண்ணீரை போல, துயரம் சூழும் போலதெல்லாம் திரள்கிற கண்ணீரை போல எழுதுகிற CM முத்து அவர்களுக்கு முதுபெரும் இலக்கிய படைப்பாளுமை விருது பெறுகிற இதே மேடையில் வளரும் இலக்கிய படைப்பாளுமை விருது எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறதில் நான் மகிழ்கிறேன். இந்த விருதுக்கு மேலும் தகுதியாக உழைப்பேன் என்று கூறி என் ஏற்புரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.